ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருவடிகளே சரணம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீம்ஷதம்சாய தீமகே தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இது ஸ்ரீ நரசிம்ம காயத்ரி. எம்பெருமான் ஒத்தாரும் மிக்காரும் இல்லாத மாமாயன் ஜோதிஸ்வரூபன் நாராயணன் விஷ்ணு ஹரி அனந்தன் என பல பல பெயர்களை உடையவன். உலகிலுள்ள எல்லா பொருட்களிலும் அந்தர்யாமியாக தானே உள்ளே இருக்கிறார். ஒவ்வொரு ஜீவராசிகளின் செயல்பாடுகளும் அவனுடைய சங்கல்பத்தாலும் தூண்டுதலாலும் நடக்கிறது என்பதை நாம் எல்லோரும் அறிய வேண்டும். ஸ்ரீபதியான ஸ்ரீமன் நாராயணன் பல பல அவதாரங்களை எடுத்துள்ளான். அதில் மிகவும் முக்கியமானதும் ஒரு நொடியில் தோன்றியதுமான அவதாரம் நரசிம்ம அவதாரம். இதை விஷ்ணுவின் நாலாவது அவதாரம் என்கிறார்கள். பக்தன் பிரகலாதனை காப்பதற்காகவே எடுத்த அவதாரம். நரசிம்மனிடம் நாளை என்பதே கிடையாது. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வாடி வாடி வாடுதலே என்று நரசிம்மரை கூ சேவிக்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் நரசிம்மர். பல புராண நூல்களில் நரசிம்ம அவதாரத்தை பற்றிய குறிப்புகள் உள்ளன. பாகவத புராணம், அக்னி புராணம், பிரம்மாண்ட புராணம், பத்ம புராணம், விஷ்ணு புராணம் இன்னும் பல பல புராணங்களில் கூறப்படுகிறது. மகாபாரதத்திலும் நரசிம்மரை பற்றிய வரலாறு கூறப்படுகிறது. சத்யுகத்தில் காசிப முனிவருக்கும் திதிக்கும் இரண்யாக்ஷன் இரண்யகசுபு என்ற இரண்டு அசுரர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பூமியில் எல்லோரையும் முனிவர்களையும் மிகவும் துன்புறுத்தி வந்தார்கள். இரண்யாட்சன் பூமியை பந்தாக சுருட்டி கடலுக்கடியில் கொண்டு போய் வைத்து விட்டான். உடனே தேவர்கள் பெருமாளிடம் வேண்ட பெருமாள் விஷ்ணுவே பெரிய பன்றியாக உருவெடுத்து வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சனை வதம் செய்து பூமியை மீட்டதாக புராண வரலாறு சொல்லுகிறது. தன் சகோதரன் இரண்யாட்சன் மாண்டதால் மிகவும் கோபம் கொண்ட விஷ்ணுவை அழிக்க வேண்டி இரண்யன் மந்தார மலையில் போய் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான். அப்போது பிரம்மாவே நேரில் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு தனக்கு மனிதர்களாகவோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ பூமியிலோ ஆகாயத்திலோ வீட்டுக்கு உள்ளேயோ வெளியேயோ எந்தவித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது என்று வரம் கேட்டான்.
பிரம்மாவும் வரமளித்தார். கிடைத்த இந்த வரத்தால் மூவுலகையும் அடக்கி ஆள ஆரம்பித்தான் இரண்யன். அவனை யாராலும் அடக்க முடியவில்லை. தானே கடவுள் என்றும் தன்னைத்தான் எல்லோரும் வணங்க வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்தி வந்தான். இந்த சூழலில் இரண்யன் மனைவி கயாது கர்ப்பம் தரித்தாள். நாரா நாரதர் வந்து குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும்போதே நாராயணனை பற்றி சொல்ல சொல்ல விஷ்ணுதான் இந்த உலகத்திற்கு முழு முதற் கடவுள் என்று சொல்லி வந்தார். அதை வயிற்றில் இருக்கும் குழந்தையும் உம்கொட்டி கொண்டு கேட்டுக்கொண்டு இருந்ததாம். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகர்சேர் பொழிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்துய்ந்து போனேனே. இது பெரிய திருமொழி பாசுரம். குழந்தை பிறந்தவுடன் பிரகலாதன் என்று பெயரிட்டு அழைத்து வந்தான் இரண்யன். பிரகலாதனுக்கு உரிய வயது வந்ததும் அசுரர்களின் குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் பாடம் கற்க அனுப்பினான் இரண்யன். தான் தான் கடவுள், அவன் நாமத்தை தான் என்றும் சொல்ல வேண்டும் என்று போதித்தார் குரு பிரகலாதனுக்கு. ஸ்ரீமன் நாராயணன் தான் கடவுள் என்றும் அவன் நாமத்தை தான் எப்போதும் கூற வேண்டும் என்று சுக்கராச்சாரியாருக்கே உபதேசம் செய்தான் பிரகலாதன். இந்த செய்தி அறிந்த இரண்யன் பிரகலாதனை மாற்ற எண்ணி எவ்வளவோ முயற்சி செய்தான். பிரகலாதன் ஒரே பிடிவாதமாக நாராயணன் தான் கடவுள், அவன் பெயரைத்தான் எப்போதும் எல்லோரும் கூற வேண்டும் என்று தன் தந்தைக்கே உபதேசம் செய்தான். உடனே கோபமடைந்த இரண்யன் பல பல தீமைகளை பிரகலாதனுக்கு செய்தான். யானையை விட்டு பிரகலாதனை கொல்ல முயற்சி செய்தான். இதுவும் பலிக்கவில்லை. கொடிய விஷமுள்ள பாம்புள்ள அறையில் பிரகலாதனை விட்டான். இதுவும் பலிக்கவில்லை. நெருப்பில் இட்டும் மலைமேலிருந்து உருட்டியும் பல பல துன்பங்களை செய்தான் இரண்யன். எதுவும் பலன் அளிக்கவில்லை. அனாதைக்கு தெய்வம்தான் துணை என்ற பழமொழிக்கேற்ப அந்த நாராயணனே காப்பாற்றினான் பிரகலாதனை. உடனே கோபம் அடைந்த இரண்யன் பிரகலாதனை கொல்லப்போக, உன் கடவுள் எங்கே காட்டு என்று கேட்டான். பிரகலாதனோ, என் கடவுளான ஹரி எல்லா இடங்களிலும் இருப்பான், தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், உன் மனத்திலும் இருப்பான் என்று சொன்னான். உடனே ஒரு தூணை காட்டி, இந்த தூணில் உள்ளானா என்று கேட்க, அந்த தூணை தன் கையில் உள்ள கதையால் பிளந்தான் இரண்யன். அதிலிருந்து பெருமாள் பிரசன்னமாகிவிட்டார். க அதில் கர்ஜித்தபடி சிவந்த கண்களுடனும் கூரிய கோரை பற்களுடனும் சிங்க முகமும் மனித உடம்பும் கொண்ட, அதாவது சேராததை சேர்க்கும் அகட விகட சாமர்த்தியம் கொண்ட பெருமாள் விஷ்ணுவே நரசிம்மராக அவதரித்தார். இரண்யன் கேட்ட வரத்தின்படி சாயங்கால வேளை, அதாவது பிரதோஷ காலத்தில் வீட்டில் உள்ளேயும் வெளியும் இல்லாமல் வாசற்படி மேல் ஆகாயமும் பூமியும் இல்லாமல் தன் மடிமேல் படுக்க வைத்து எந்த ஆயுதமும் இல்லாமல் தன் கைகளிலுள்ள கூரிய நகத்தால் இரண்யனின் வயிற்றை கிழித்து மாலையாக போட்டுக்கொண்டார் எம்பெருமான். இந்த வேளையைத்தான் பிரதோஷ காலம் என்று சொல்லுகிறார்கள். அதனால்தான் அந்த சமயத்தில் சாப்பிடக்கூடாது என்றும் வாசற்படி மேல் உட்காரக்கூடாது என்றும் பெரியோர்கள் சொல்லுவார்கள். அங்கன் ஞாலம் அஞ்ச அங்கோர் ஆளறியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் போந்த புனிதனிடம் பைங்க நாணை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்க நாழி இட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. இது பெரிய திருமொழியில் திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்ட பாசுரம். இவ்வாறு நரசிம்மர் தூணிலிருந்து தோன்றிய நாளைத்தான் நாம் நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். இந்த மாதம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது மே இருபத்தி ரெண்டாம் தேதி சுவாதி நட்சத்திரம் அன்று நரசிம்ம ஜெயந்தி வருகிறது. அன்று நரசிம்மனுக்கு பானகம் செய்து கண்டருள பண்ணி எல்லோருக்கும் கொடுத்து நாமும் சாப்பிடலாம். தேவர்கள் எல்லோரும் பயந்து நடுங்க பிரகலாதன் மட்டும் பெருமாள் நரசிம்மரிடம் போய் நிற்க உடனே அவனை அழைத்து தன் மடியில் உட்கார வைத்து கொண்டாராம் எம்பெருமான். இது என்னே அவரது சௌலபியம். நாராயணன் நான்முகனை தன் உந்தியில் படைத்தான். பிரம்மா நாராயணனின் உந்தியில் இருந்து தோன்றினாலும் அவனை அறியாதவனாக இருக்கிறான் என்று ஒரு அசரீரி சொல்ல உடனே தவம் செய்து அவனை அறியலாம் என்று சொன்னது. சிறந்த மந்திரமான நரசிம்ம அனுஷ்டுப் மந்திரத்தை ஜெபித்தார். அந்த மந்திரத்தை தேவர்கள் எல்லோரும் ஜெபித்தார்கள். இதே போல நரசிம்மரை போற்றும் ஸ்ரீ மந்திரராஜ பத ஸ்தோத்திரம் உள்ளது. இது ஈஸ்வர சம்ஹிதையில் உள்ளது. ஈஸ்வரன் ஸ்ரீ நரசிம்மரிடம் பெற்ற அனுபவத்தை எல்லாம் விளக்குவதற்காகவே இந்த ஸ்லோகம் அருளி செய்தார். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மித்யும் மித்ரும் நமாம்யகம். இது மொத்தம் பன்னெண்டு ஸ்லோகங்களை கொண்டது. கடைசியாக பலஸ்துதி. மூன்று காலங்களிலும் இந்த மந்திரராஜ பத சோத்திரத்தை யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் பலன் எண்ணிலடங்கா. ஏதாவது ஒரு கோவிலில் நரசிம்மர் சன்னதியில் விளக்கேற்றும் நேரத்தில் சொல்லுவது நல்லது. அல்லது வீட்டிலேயே மாலை வேளையில் நெய் விளக்கேற்றி வைத்து சொன்னால் செல்வம் கொழிக்கும், வறுமை இல்லாமல் இருக்கும், எதிரி பயமும் அச்சமும் இருக்காது, மனதில் தைரியமும் மகிழ்ச்சியும் இருக்கும். எல்லா உறவினர்களும் தேடி வருவார்கள். எதிலும் தோல்வியே இருக்காது. யமன் கூட வருவதற்கு தயங்குவான். இதை சாட்சாத் ஈஸ்வரனே பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்தாராம்.
ஆதிசங்கரர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை துதிக்க அவருக்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் காட்சி தந்தார். அப்போது அவர் லட்சுமி நரசிம்ம கராவலம்பம் ஸ்தோத்திரம் பாடினார். ஸ்ரீ ராமானுஜருக்கு நரசிம்மரிடம் அளவு கடந்த ஈடுபாடு. ராமானுஜர் எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளை வைணவ மதத்தை பரப்ப நியமித்தார். அவர்களுடைய திருவாராதன பெருமாளான நரசிம்ம பெருமாளை வழங்கி நரசிம்ம மந்திரம் உபதேசம் செய்தார். நரசிம்மரின் புகழ்பெற்ற மலைக்கோவில்கள் ஆந்திராவில் உள்ள அகோபிலம். இங்கு நவநரசிம்ம சன்னதிகள் உள்ளன. வாகன வசதிகள் உண்டு. கர்நாடக மாநிலம் மேல்கோட்டையிலும் நரசிம்மர் சன்னதி உள்ளது. வேலூர் அருகிலுள்ள சோளிங்கர். இங்கு யோக நரசிம்மர். ஆயிரத்தி முன்னூற்று ஐந்து படிகள் உள்ளன. இங்கு அமிர்தவல்லி தாயார் சன்னதியும் உண்டு. கார்த்திகை மாதம் மிகவும் விசேஷம். பெருமாள் கண் திறக்கும் மாதம் என்று சொல்லுகிறார்கள். இதில் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் விசேஷம். ஆந்திராவில் மட்டப்பள்ளி, வாடப்பள்ளி, கேதாவரம், வேதாத்ரி என்று எல்லா இடங்களிலும் நரசிம்மர் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். தெலுங்கானாவில் நல்லகொண்டாவில் மட்டப்பள்ளி நரசிம்மர் எழுந்தருளியுள்ளார். இது ஒரு குகை கோவில். மூலவர் நரசிம்மர் அமர்ந்தபடி கையில் சங்கு சக்கரம் ஏந்தியிருக்கிறார். அருகில் மகாலட்சுமி தாயார் தாமரை பீடத்தில் எழுந்தருளியுள்ளார். இக்கோவிலில் பதினோரு நாட்கள் தங்கி கிருஷ்ணா நதியில் நீராடி சுவாமியை தினமும் முப்பத்தி ரெண்டு முறை வலம் வந்தால் நோய்கள் பறந்து ஓடும், நீண்ட விருப்பம் கைகூடும், கிரகதோஷமும் நீங்கும். கடலூர் மாவட்டம் பரிக்கல், சிங்கர்குடி, பூவரசம் குப்பம் என்று மூன்று நரசிம்மர் கோவில்கள் உள்ளன. இந்த மூன்று கோவில்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மதுரையில் யானைமலை நரசிம்மர், ஆந்திராவில் மங்களகிரி பானக நரசிம்மர். இங்கு நரசிம்மர் மலை குகையில் உள்ளே வாயை திறந்தது போல இருப்பார். இதில் ஒரு டம்ளர் பானகம் எடுத்து சென்றாலும் ஒரு குடம் பானகம் எடுத்து சென்றாலும் அவர் வாயில் விட்டதும் பாதியானதும் கிளிக்கென்று சப்தம் கேட்டு மீதி பாதி பாத்திரத்திலேயே தங்கிவிடும். இது ஒரு விசேஷம். ஆனால் அந்த பானகம் எங்கு போகிறது என்று தெரியாத உண்மை. தமிழ்நாட்டில் சிங்கப்பெருமாள் கோவிலிலும் நரசிம்மர் காட்சி தருகிறார். இவர் பெயராலேயே இந்த ஊருக்கு சிங்கப்பெருமாள் கோவில் என்று பெயர் வந்தது. இது ஒரு மலைக்கோவில். இவரை வழிபட்டால் திருமண தடை, கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை நீங்கும். சேலையூரில் உள்ள அகோபில மடத்திலும் மாலோல நரசிம்மராக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அங்கும் பெரிய லட்சுமி நரசிம்மர் சன்னதி இருக்கிறது.
சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி நாலு அன்று வட இந்தியாவில் உள்ள நைமிசாரண்யத்தில் நாற்பத்தாறாவது பட்ட அழகிய சிங்கரால் நவநரசிம்மர் கோவில் மகா சம்பிரோஷணம் மிக விமரிசையாக நடைபெற்றது. இதுவும் ஒரு விசேஷம். இதுவும் நாம் செய்த புண்ணியமே. அகோபில மடம் நாற்பத்தி நாலாவது பட்டம் அழகிய சிங்கர் முக்கூர் சுவாமிகளால் இயற்றப்பட்ட நரசிம்ம பிரபோ பிரபத்தி ஸ்லோகம். இதை தினமும் சொன்னால் விருப்பம் நிறைவேறும். பிரசாதமாக காய்ச்சிய பால் அல்லது பானகம் செய்து பெருமாளுக்கு கண்டருள பண்ண வேண்டும். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சொன்னால் பலன் கிடைக்கும். நரசிம்மனை காட்டிலும் உயர்ந்தவர் யாருமில்லை. நரசிம்மனே உன்னை சரணடைகிறேன். மாதா நரசிம்மா, பிதா நரசிம்மா, பிராதா நரசிம்மா, சகா நரசிம்மா, வித்யா நரசிம்மா, திரவிணம் நரசிம்மா, சுவாமி நரசிம்மா, சகலம் நரசிம்மா, இதோ நரசிம்மா, பரதோ நரசிம்மா, எதோ எதோ யாகி ததோ நரசிம்மா, நரசிம்ம தேவதாத் பரோ நகஷித் தஸ்மான் நரசிம்மம் சரணம் பிரபத்யே. இந்த ஸ்லோகத்தை எல்லோரும் தினமும் சொன்னால் எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லோரும் சந்தோஷமாக வாழலாம். லட்சுமி நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.